தங்கமயில் அப்படியே கெஞ்சுறாங்க, தயவு செய்து விட்டுருங்க, வீட்டில் போய் யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க, என்னோட வாழ்க்கை வேணும் எனக்கு அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருடி, பேசாதடி, நீலாம் ஒரு பொம்பளையா, எவ்வளோ மோசமா இருக்க நீ, இன்னைக்கு கண்டிப்பா அம்மா அப்பா கிட்ட உன்னை பத்தி நான் சொல்ல தான் போறேன், வாணி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு கூட்டிட்டு வராரு. வாசலுக்கு வந்த உடனே தங்கமயில் பயங்கரமா அழறாங்க. விட்டுருங்க, தயவு செய்து என்னை விட்டுருங்க, வேண்டாங்க வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டுல எல்லாருமே இருக்காங்க, பாண்டியன் கோமதி எல்லாருமே அங்கதான் இருக்காங்க. அப்படியே வராரு. வந்த உடனே கோவமா வராரு. என்னங்க என்னங்க சொல்லாதீங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கெஞ்சுறாங்க. நான் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சரவணன் சொல்றாரு. இருடா ஒரு நிமிஷம் அமைதியா இருடா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்றாங்க. அதுக்குள்ள பழனி வராரு. வந்த உடனே கோமதி கேட்கறாங்க, நாளைக்கு கடை ஓப்பன் பண்ணா இன்னைக்கு தான் நீ சொல்லுவியா, ஏன் உனக்கு இவ்வளவு நாளா தெரியாதா அப்படின்னு கேட்கறாங்க. இல்லக்கா எனக்கே இப்பதான்க்கா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்றாரு. இங்க பாருடா, நீ எப்பவுமே நல்லா இருக்கணும்னு தான் நாங்க நினைப்போம், நீ கெட்டு போகணும்னு நாங்க நினைக்கவே மாட்டோம், புரியுதா உனக்கு? நீ கடை திறந்தா எங்களுக்கு சந்தோஷம் தான்டா, ஏன்டா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி இப்படி கோவமா பேசுறாங்க. இங்க பாருங்க, அவங்களாம் சேர்ந்து கடை வச்சு தராங்க, நீங்க எதுக்கு இவர் ஒரு குற்றவாளி மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சுகன்யா கேட்கறாங்க. இங்க பாருடா, எதுவா இருந்தாலும் சொல்லுடா, ஒன்னும் தப்பு இல்லடா அப்படின்னு கோமதி அப்படியே கோவமா பேசுறாங்க. பாண்டியன் அப்படியே அமைதியா இருக்காரு. பாண்டியன் கிட்ட பழனி அப்படியே முட்டி போட்டு கிட்ட போய் சொல்றாரு, நான் கடை வைக்கணும்னு நினைக்கல, வீட்டுல எல்லாரும் சேர்ந்தா இதை பண்ணாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ பாண்டியன் யோசிச்சு பாக்குறாரு, பழனியோட அம்மா சொன்ன எல்லாத்தையுமே யோசிச்சு பாக்குறாரு. அந்த பழனி நீ வந்து ஒரு வாழ்த்தையை அனுப்புப்பா போதும் அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாருடா நீ கடை வச்சா எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு பாண்டியன் ரொம்ப ஒரு சந்தோஷமா சொல்றாரு. அப்போ எதுவுமே சொல்லவே முடியல சரவணனால. அப்ப தங்கமயில் அப்படியே போறாங்க உள்ள, எப்பா நல்ல வேளை இன்னைக்கு தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எதுவுமே சமையலே பண்ணல. அங்கிருந்து வராரு செந்தில். என்னதான் மீனா பண்ணிட்டு இருக்க, ஒரு சாப்பாடு ஏதாவது ஒண்ணு பண்றியா அப்படின்னு கேக்குறாரு. என்னங்க என்னங்க பேசிட்டு இருக்கீங்க, சாப்பாடு பண்ணா குழம்பு பண்ணணும், ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டே இருக்கணும், இதெல்லாம் பண்ண முடியாது என்னால, பொரியல் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது அப்படின்னு மீனா சொல்றாங்க. ஏன் மீனா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, அங்க அம்மா பதினோரு பேருக்கு சமைப்பாங்க, எப்படி சமைப்பாங்கன்னு தெரியுமா, அவங்க ஒரு நாள் கூட இப்படிலாம் பண்ணதே கிடையாது அப்படின்னு செந்தில் சொல்றாரு. ஆ இப்போ உங்களுக்கு தெரியுதா, அதனால தான் நம்ம அங்கேயே போயிடலாமா அப்படின்னு மீனா சொல்றாங்க. ஏன் மீனா அப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காரு. உடனே ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுறாரு. பழனி ஃபோன் பண்றாரு. ம் சொல்லுங்க மாமா அப்படின்னு கேட்கறாரு. இல்ல நாளைக்கு நான் கடை திறக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. என்ன மாமா இப்படி பேசிட்டு இருக்கீங்க, நாங்க அங்க வந்தோம், எத்தனையோ வாட்டி வந்தோம், ஒரு வார்த்தை கூட சொல்லலை, இப்ப திடீர்னு கடை திறக்கிறேன்னு சொல்றீங்க, நாங்க வரணுமா வேண்டாமா அப்படின்னு செந்தில் கேட்கிறாரு. நீங்க கண்டிப்பா வந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. எல்லாமே திடீர் திடீர்னு நடந்தது, நான் சொல்லணும்னு நினைச்சேன் ஆனா நான் மறந்துட்டேன் அப்படின்னு பழனி சொல்றாரு. மாமா இவ்வளோ பெரிய விஷயத்தையா நீ மறந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்றாரு. நீங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா வந்துருங்க அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி கடை திறப்பு விழா எல்லாமே நடக்குது. அடுத்த நாள் எல்லாருமே கிளம்புறாங்க, ரெடி ஆகுறாங்க, கண்டிப்பா போகணும், பழனியை போயிட்டு எல்லாருமே வாழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருக்காங்க. சரி நீங்க வந்துருங்க, நான் ஃபர்ஸ்ட் போய் கடையை திறக்கிறேன் அப்படின்னு பாண்டியன் அங்கிருந்து அப்படியே போறாரு. போன உடனே அங்க கடை எல்லாமே திறந்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே பாக்குறாரு, யார் கடை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா காந்திமதினு போட்டு கடை ஓப்பன்ல இருக்க, உள்ள பழனி நின்றுட்டு இருக்காரு. அதுவும் பாண்டியன் கடைக்கு ஆப்போசிட்லயே வச்சிருக்காரு. அதை பார்த்தோன்னே பாண்டியனுக்கு கோவமா வருது. வீட்டுக்கு வராரு. வந்த உடனே தண்ணி கொடுக்குறாங்க. குடிச்சிட்டு அந்த சொம்பை போட்டு உடைக்கிறாரு. என்னங்க என்னங்க நடந்தது அப்படின்னு கோமதி கேட்கறாங்க. ஏய் உன் தம்பி என்ன பண்ணி வச்சிருக்கான்னு பாரு, என் கடைக்கு எகுத்தா மாதிரியே கடை திறந்திருக்காண்டி, அவன் எனக்கு துரோகம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. அதுக்குள்ள பழனி வராரு வீட்டுக்கு.
ம் ஏன்டா இப்படி பண்ண, அதுவும் எங்களுக்கு ஏன்டா இப்படி ஒரு துரோகத்தை பண்ண அப்படின்னு கோமதியும் கத்துறாங்க. அக்கா நான் சொல்றதை கொஞ்சம் கேளுக்கா அப்படின்னு பழனி சொல்றாரு. பேசாதடா, நீ பேசவே பேசாத, இனிமே இந்த வீட்டுக்கு உனக்கு சம்மந்தமே கிடையாது, வெளியே போ, இங்க வரவே வராத அப்படின்னு சொல்றாங்க. அக்கா தயவு செய்து நான் சொல்றதை ஒரு வார்த்தையாவது கேளுக்கா அப்படின்னு சொல்லிட்டு பழனி அப்படியே கத்துறாரு. என்னடா கேட்கணும், என்ன கேட்கணும், அதுவும் இவ்வளோ நாள் எங்க கூடயே இருந்துட்டு எங்களுக்கே நீ துரோகம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறாங்க கோமதி.